He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் SK. இன்றைக்கி நம்ம பேச போகிறது RohithSharma சம்பந்தமான ரெண்டு கான்ட்ரவர்சியான அப்டேட் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸோட கேப்டன்ஷிப்பில் இருந்து RohithSharma விலக்கப்பட்டதாகவும் ஹர்திக் பாண்டியா அதிகாரப்பூர்வமான கேப்டனாகவும் அறிவிச்சிட்டாங்க. அதில் இருந்தே இந்த ஹர்திக் பாண்டியா RohithSharma சம்பந்தமான இஷ்யூஸ் வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக பேசிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இதில் என்ன ஒரு பேச வேண்டிய விஷயம் அப்படின்னா, ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே, அதாவது MumbaiIndians ட்ரெஸ்ஸிங் ரூமில் கீ பிளேயர்களான திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், பும்ரா இவங்க எல்லாருமே RohithSharma பக்கம்தான் நிற்கிறாங்க. அவங்களுக்கு இந்த கேப்டன்ஷிப் மாற்றத்தில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு பாலிடிக்ஸும் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சச்சின் டெண்டுல்கருக்கே இந்த கேப்டன்ஷிப் மாற்றத்தில் உடன்பாடு இல்லை, அதனால் தன்னோட மென்டார் போஸ்ட்டை மும்பை இந்தியன்ஸ்லேருந்து ரிசைன் பண்ணிட்டாப்ல அப்படிங்கிற ஒரு கூடுதல் தகவலையும் தட்டி விட்டாங்க. இப்போ அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த ShacinTendulkar சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயம் வந்து பொய்யான தகவலுங்க. ஏன்னா வந்து ShacinTendulkar வந்து மும்பை இந்தியன்ஸோட ஐக்கானா மென்டாராக தொடர்றாரு அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அது வந்து பொய்யான தகவல் ShacinTendulkar பொறுத்த வரைக்கும். சரி, அப்போ RohithSharma அன்ஹாப்பியாக இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதில் கொஞ்சம் உண்மை இருக்குன்னே சொல்லலாம். ஸ்போர்ட்ஸ் டைகர் அப்படிங்கிறது வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு உண்மை செய்திகளை தரக்கூடிய ஒரு வெப்சைட். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த RohithSharma மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்லுக்கு முன்னாடி என்னைய ட்ரேட் பண்ணலை அப்படின்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் போட்டியே ஆட போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்காப்புல அப்படிங்கிற ஒரு செய்தியை அந்த சைட்டில் போட்டிருக்கிறாங்க. அந்த சைட்டில் மேக்ஸிமம் வந்து ஒரு உண்மை செய்திகள் தான் வரும். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அது உண்மை பொய் அப்படிங்கிறது தெரியலை. அதை உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். சரி, அப்படி ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக அவர் சிஎஸ்கேக்கு தான் ட்ரேட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியையும் பேசிக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த சைட்டில் சொல்லப்பட்ட ட்ரேட் பண்ணால் தான் நான் வந்து ஐபிஎல்லே ஆடுவேன் அப்படிங்கிற அந்த செய்தி உண்மையாகும் பட்சத்தில் RohithSharma நிச்சயமாக மஞ்சள் கலர் ஜெர்சியை அணிவாப்பில். தோனியும் ரோஹித்தும் ரெண்டு மிகப்பெரிய லெஜண்ட்டும் ஒரே அணியில் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியையும் இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஜேர்னலிஸ்ட் திரிபாதி என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சுத்த ஒரு நம்பகத்தன்மை இல்லாதது. நிச்சயமாக RohithSharma மும்பை இந்தியன்ஸ்க்காக மட்டுமே ஆடுவாப்புல, அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாப்புல திரிபாதி. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நடக்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது RohithSharma மும்பை இந்தியன்ஸில் ஆடுறதுக்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் நம்மளை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு என்ன தோணுது இதை பற்றி அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.